Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். இந்த ஜூஸில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் தான் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் எப்படி வந்து டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தா குடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். சத்துக்கள் வந்து வீணாகாமல் ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு ஃபுல் டே வேணாலும் இந்த நெல்லிக்காய் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு பீஸ் வந்து ஒரு துண்டு நெல்லிக்காய் அதில் போட்டு வச்சிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாங்க ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலை 2 கொத்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த நெல்லிக்காய்கள் வந்து நம்ம நீள வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆன் பண்ணிட்டியா?
ஹேர் க்ரோத்துக்கு விட்டமின் சி இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சி, அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரெகுலராக குடித்தோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க கூட, மலச்சிக்கல் இருக்கக்கூடியவங்களும் குடித்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
கட் பண்ணு.
இந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் வந்து மோரில் அடித்து குடித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 நெல்லிக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பெப்பர் சேர்த்திக்கோங்க.
என்ன சிரிக்கக்கூடாது.
நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்திக்கிறேன். பெப்பர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்தியாச்சு.
தெரியக்கூடாது சாமி.
இப்போ இதை வந்து பிளெண்டரில் போட்டிருக்கிறேன் நான். போட்டு பல்ஸில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் மிக்சர் ஜாரில் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போது நான் ஒரு டம்ளர் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
போதும் போதும்.
அதே கருவேப்பிலையுடைய வாசனை போட்டு எங்கள் பாப்பா வந்துக்கிறா. பாப்பா தான் மிக்சர் ஜார் போட்டு கொடுத்தா. நான் அடித்து தரேம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டான். ஒரு மேரேஜுக்கு வந்திருந்தாங்க, அதனால் நான் வந்து செய்கிறேன் அப்படின்ட்டு. வடிகட்டுறதும் பாப்பா தான். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போது இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி சல்லடையில் வடிகட்டும் போது வீணாகாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த சக்கையெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். பெப்பர் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறோம்.
அதனால் உப்பு மட்டும் நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்திட்டு டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் மோர் வேணாலும் சேர்த்தி குடிக்கலாம். மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜூஸ் வந்து ஃபுல் டே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா ஒரு பீஸ் வந்து இதில் போட்டு வச்சிட்டோம்னா இந்த 12 ஹவர்ஸுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
ஆப்பிள் ஜூஸே போட்டுக்கலாம்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள்.
அம்மா.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.